Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான மகிழ்ச்சி செய்தி. இலங்கையில் மீண்டும் மின்வெட்டு அபாயம் குறித்து எச்சரிக்கை. கொட்டும் மழையிலும் யாழ் தையிட்டியில் வெடித்த போராட்டம். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. இலங்கையை உலுக்கிய படுகொலைகள், முக்கிய சந்தேக நபர்கள் கைது. திருகோணமலை முல்லைத்தீவு இடையில் கடலில் நிலநடுக்கம். இலங்கை கடத்தொழிலாளர்கள் மீது தாக்குதல், நால்வர் மருத்துவமனையில். சீனா இலங்கை இடையே புதிய விமான சேவை ஆரம்பம். கிளிநொச்சியில் நள்ளிரவில் துப்பாக்கிச் சூடு. பிரித்தானியாவில் வேலை பெற்று தருவதாக பலரை ஏமாற்றிய பெண். தொடர்வன விரிவான செய்திகள். மாதாந்திர எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லங்கா ஒயிட் டீசல் மற்றும் ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு பெட்ரோல் ஆகியவற்றின் விலை லிட்டருக்கு இரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி லங்கா ஒயிட் டீசல் ஒரு லிட்டரின் விலை இருநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவாகவும் தொண்ணூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. லங்கா சூப்பர் டீசல், லங்கா மண்ணெண்ணெய் மற்றும் தொண்ணூற்றி ஐந்து ஒக்டேன் பெட்ரோல் ஆகியவற்றின் விலைகளில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் மார்ச் மாதத்திற்குள் நாட்டில் மீண்டும் மின்வெட்டு நிலை உருவாகும் அபாயம் காணப்படுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். தரமற்ற நிலக்கரியை தொடர்ந்து நாட்டிற்குள் இறக்குமதி செய்தால் இந்த நிலையை தவிர்க்க முடியாது என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அண்மையில் நாட்டை வந்தடைந்த மூன்று நிலக்கரி கப்பல்களில் முதலாவது கப்பலில் கொண்டுவரப்பட்ட நிலக்கரி தரமற்றது என்பது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஏனைய இரண்டு கப்பல்களில் உள்ள நிலக்கரியின் தர பரிசோதனை அறிக்கைகள் இதுவரை கிடைக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தரமற்ற நிலக்கரி பயன்படுத்தப்படுவதால் மின் நிலையங்களில் மின்சார உற்பத்தி திறன் கணிசமாக குறைவடைகிறது என தெரிவித்துள்ளார். அந்த குறையை ஈடு செய்ய அரசு தனியார் டீசல் மின் நிலையங்களிலிருந்து உயர்விலைக்கு மின்சாரம் வாங்க வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தொடர்ச்சியான நிலையற்ற தன்மையின் காரணமாக எதிர்காலத்தில் நாடு மீண்டும் மின்வெட்டு நிலைக்கு தள்ளப்படும் கடும் அபாயம் உள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. குறித்த விகாரைக்கு எதிராக ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திற்கு முந்தைய நாள் மாலையும் பௌர்ணமி தினத்தில் காலையிலிருந்து மாலை வரையும் போராட்டம் முன்னெடுக்கப்படுவது வழமை. அந்த வகையில் இன்று காலை கொட்டும் மழைக்கு மத்தியிலும் தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதிக்கு அருகில் போராட்டம் ஆரம்பமாகியுள்ளது. இந்த போராட்டத்தில் காணி உரிமையாளர்கள், அரசியல் கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ள நிலையில் ஏராளமான காவல்துறையினரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தையிட்டி விகாரை தொடர்பில் உண்மைக்கு அப்பாற்பட்ட விடயங்களை யாழ்ப்பாணத்தில் வைத்து கூறியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இந்த எச்சரிக்கை அறிவிப்பானது அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கு தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். தெஹிவளை மற்றும் கொஹிவலை ஆகிய பிரதேசங்களில் இடம்பெற்ற இரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல் மாகாண தெற்கு பிராந்திய குற்ற தடுப்பு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஒன்பதாம் திகதி தெஹிவளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஹோட்டல் ஒன்றினுள் அதன் உரிமையாளர் சுட்டுக் கொல்லப்பட்டமை மற்றும் கடந்த வருடம் டிசம்பர் பனிரெண்டாம் திகதி கொஹிவலை காவல்துறை பிரிவின் போதியாவத்தை பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியொன்றில் பயணித்த நபரொருவர் சுட்டுக் கொல்லப்பட்டமை ஆகிய இரண்டு குற்ற செயல்களுக்கும் உடந்தையாக இருந்து உதவிய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை கைது செய்யும் போது அவர்களிடமிருந்து பதினான்கு கிராம் எழுநூற்றி முப்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் பதினெட்டு வயதுடையவர்கள் என்பதுடன் இவர்கள் பொரலஸ்கமுவ மற்றும் கல்கிசா ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களாவர். வெளிநாட்டில் தங்கியுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் வழிநடத்தின் கீழேயே இவர்கள் இக்குற்றங்களுக்கு உதவியுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. திருகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடையிலான கடலில் நேற்று பிற்பகல் ஒரு சிறிய நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி ஐந்தாக பதிவான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக புவியியல் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் மூன்று நாற்பத்தி ஒன்பது மணிக்கு குறித்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. கடற்பகுதியில் இது ஏற்பட்டிருந்தாலும் அதற்கு அருகில் உள்ள நிலப்பரப்பில் வசிக்கும் மக்களுக்கு இந்த அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதி மக்கள் பதற்றத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. வெண்ணப்புவ பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற மீன்பிடி படகுகளில் இருந்த பன்னிரண்டு கடற்தொழிலாளர்கள் மீது இந்திய கடற்படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வெண்ணப்பூவிலிருந்து கடற்தொழிலுக்காக சென்ற தினிதி துவ மற்றும் மற்றொரு படகில் இருந்த கடற்தொழிலாளர்கள் சர்வதேச கடற்பரப்பில் தொழிலை முடித்துவிட்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி காலை இலங்கை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போது இந்திய கடற்படை கப்பலால் மறிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கடற்தொழிலாளர்களிடம் போதைப்பொருள் இருக்கிறதா என்று வினவி இந்திய கடற்படை அதிகாரிகள் அவர்களை கடுமையாக தாக்கியதாக பாதிக்கப்பட்ட கடற்தொழிலாளர்களின் உறவினர்கள் குற்றம் சுமத்தினர். இந்த தாக்குதலில் நால்வர் பலத்த காயமடைந்த நிலையில் நாடு திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் அவர்கள் இலங்கை கடற்படையினரின் உதவியுடன் இன்று அதிகாலை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு காலி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த கடத்தொழில் பிரதியமைச்சர் ரத்ன கமகே இந்த விவகாரம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள கடற்படை மற்றும் வெளிவிவகார அமைச்சுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் பெய்ஜிங் கேபிட்டல் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று நேற்று பிற்பகல் பெய்ஜிங்கின் டெக்சிங் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இரு நாடுகளுக்கும் இடையிலான புதிய விமான தொடர்பை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டி பயணத்துக்காக A three hundred thirty Airbus ரக விமானம் பயன்படுத்தப்பட்டது. இவ்விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போது பாரம்பரிய முறைப்படி நீர்த்தாரை மரியாதை வழங்கப்பட்டு உற்சாகமாக வரவேற்கப்பட்டது. இதில் நூற்றி எழுபது பயணிகள் மற்றும் பதிமூன்று ஊழியர்கள் பயணித்திருந்தனர். இனிவரும் காலங்களில் இந்த விமான சேவை வாரத்திற்கு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் இன்று நள்ளிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. போலீசாரின் அறிவுறுத்தலை மீறி பயணித்த டிப்பர் வாகனம் மீது இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக அப்பகுதியில் இருக்கும் செய்திகள் வெளியாகியுள்ளன. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியிலிருந்து சட்டவிரோதமான முறையில் அனுமதி பத்திரமின்றி மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் மீதே இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த டிப்பர் வண்டியை போலீசார் சோதனையிட முற்பட்ட போது போலீசாரின் சமிச்சையை மீறி வண்டி நிறுத்தப்படாமல் அதிவேகமாக பயணித்துள்ளது. இதனால் போலீசார் டிப்பர் வண்டியை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூடு காரணமாக டிப்பர் வாகனத்தின் எரிபொருள் தாங்கி மற்றும் டயர் என்பன பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. மேலும் டிப்பர் வாகனத்தை செலுத்திய சாரதி தப்பியோடியதுடன் சம்பவம் தொடர்பாக தர்மபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பிரித்தானியாவில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பாரிய நிதி மோசடி செய்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். மாத்தறை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதான பெண் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரித்தானியாவில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக வாக்குறுதி அளித்து ஒரு மில்லியன் ரூபாயினை மோசடி செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மாத்தறை பிரிவின் அதிகாரிகள் குறித்த நபரை திக்வெல்ல வெஹல்ல பகுதியில் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்டு வருகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Tamil Oli ஒரே பார்வையில் இன்றைய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.